சுவையான பருத்தி பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நல்ல ஒரு நாட்டு பருத்தி விதையை தேர்வு செஞ்சு வாங்கிக்கோங்க. அதை ஓவர் நைட் ஊற வைங்க. நல்லா உடைச்சா இந்த மாதிரி பருப்பு நல்லா உடஞ்சி வரணும். அதுதான் கரெக்டான பக்குவத்தில் ஊறி இருக்குன்னு அர்த்தம். அதை பால் எடுக்கும் பொழுது நிறையா பால் கிடைக்கும். பாதாம் பருப்பு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் எடுத்துக்கலாம். நீங்கள் பாதாம் பருப்பை குழந்தைங்களுக்கு இந்த பருத்தி பால் மொழி கூட சேர்த்து கொடுக்கும்பொழுது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பச்சரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். தேங்காய், சுக்கு, ஏலக்காவும் எடுத்து வச்சுப்போம். இப்போது பருத்தி விதைகளை மொதல் சேர்த்து மிக்சியில் ஒரு பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைங்க. அப்போ தான் கரெக்டாக அரைப்படும். ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா அரைப்படாது. ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கைகளால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சு சக்கையெல்லாம் சேர்த்து அகெயின் ஒரு தடவை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அந்த தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் அந்த பாலையும் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஃபில்டர் பண்ண சக்கைகள் எல்லாமே பக்கத்தில் உங்கள் வீட்டில் மாடுகள் இருந்தானா அதுக்கு கூட கொடுங்க. இல்லாத பட்சத்தில் உங்கள் செடிகளெல்லாம் நல்லா க்ரோயிங் நல்லா இருக்கணும், பூச்செடிகள் இந்த மாதிரி வெற்றிலை, மணி பிளான்ட் அதெல்லாம் நல்லா க்ரோயிங் கிடைக்கணும்னா இதை வந்து அதுக்கு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு செடிகள் வளரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. நல்லாவே செடி பட்டு போன நிலையில் இருக்கிற செடி கூட நல்லா தலை தொங்கி நல்லா சூப்பராக வளரும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்ச இந்த பாலை எப்படினாலும் அடியில் இன்னும் கொஞ்சம் கசடுகள்லாம் இருக்கும். அகெயின் ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபில்ட்ரு பண்ணதில் பாருங்கள் எவ்வளோ கசடுகள் வெளியே தெரியுதுன்னு இந்த மாதிரி தெரியுது பாருங்கள். அதுக்கப்புறம் அதில் பச்சரிசி சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பால் மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறம் அதை தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் சுக்கு சேர்த்துக்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பவுடர் பண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து அதில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளைன் தேங்காவை அரைக்கிற பட்சத்தில் அது செடிகளுக்கு போடலாம். நான் சுக்கும் ஏலக்காவும் போட்டிருக்கனால செடிகளுக்கு போடலை. ஒரு பேன் வச்சுட்டு இப்போ பேனில் ஹீட் ஆனோடனே தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்ச பருத்தி பாலையும் பச்சரிசி மாவு அந்த அரைச்ச பேட்டரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் மாவுன்னு சேர்க்குற பட்சத்தில் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். பாதாம் ஸ்கிப் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பருத்தி பாலை நல்லா வேக வச்சுட்டு வெந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இது கொதிச்சிடக்கூடாதுங்க, திரிஞ்சு போயிடும். அதான் மெயின் பக்குவம். நல்லா வேகிற அளவு வந்ததுக்கப்புறம் கருப்பட்டி பால் நீங்கள் எடுக்கிறதா இருந்தேன்னா அதை ஆற வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால உடனே சேர்த்துக்கிறேன். நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் இறக்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காய் போல் போ ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்குங்க. சூப்பராக ரெடி.